அப்பா இப்பதான் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. அவரும் வேலை தேடி போயிருக்காரு. என்ன வேலை கிடைக்குதோ தெரியல. சரி வரட்டும் பார்க்கலாம். அப்படியே சமைச்சு வச்சாச்சு எல்லாமே. கொஞ்ச நேரம் அப்படியே படுத்து தூங்குவோம். என்ன பண்ண போறோம், அப்படியே படுத்து தூங்க வேண்டியதுதான். இது பின்ன முதுகு தான் ரொம்ப வலிக்குது. என்ன பண்றதுனே தெரிய மாட்டேங்குது. வேலைக்கு போறால, அந்த காசுல ஆஸ்பத்திரியில போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரணும். அப்படியே முதுக சாய்ச்சி படுப்போம். ஆஹா, இந்த டைம்ல யார் பெல் அடிக்கிறது? இந்த மனுஷனை இப்பதான் வேலைக்கு போனாரு. ஐயா யாரா இருக்கும்? சரி அப்படியே முதுக சாய்க்கலான்னு பார்த்தா நம்மள நிம்மதியா தூங்க விட மாட்டாங்க போல இருக்கு. யாராவது வந்துட்டு. சரி போய் பாப்போம். அடி ஆத்தி நீயா? என்னடி நீ வந்திருக்க வீட்டுக்கு? அதுவும் துணி மூட்டையெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்க. ஏ என்னாச்சு? வழியா வந்தியாக்கும்? அதான் அம்மா அப்படியே பாத்துட்டு போலான்னு வந்தியா? இங்கே இருக்கலான்னு வந்துட்டேன். என்ன சொல்ற? ஆமாமா, அங்க வீட்டுல இருக்கவே எனக்கு பிடிக்கல. வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் அந்த ஆள் என்னைய எதுக்கு இங்க இருக்க, நீ உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புன்னு கிளப்பி விட்டாரு. யார் மாப்பிள்ளையா? ஆமாமா, அந்த ஆளை தான் சொல்றேன். கிளம்புனதுக்கு அப்புறம் அந்த ஆள் சும்மாவே இருக்க உள்ள சரி கிளம்பு கிளம்பு கிளம்புன்னு போட்டு பாடா படுத்தி கிளம்ப வச்சிட்டாரு. அப்புறம் என்னமா பண்றது? சரி அதுக்கப்புறம் அந்த வீட்டுல நிம்மதியா இருக்க முடியுமா? என்ன பண்றதுதான் நானும் வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்காக துணி முடியெல்லாம் எடுத்துட்டு இங்க வந்துட்டியா? என்னம்மா இப்படி பேசுற? யாரு ரோட்ல உள்ளவங்களும் எல்லாரும் பாக்குறாங்க. பாச பொண்ணை வெளியே நிக்க வச்சுதான் பேசுவியா? ஆனா எம்புடு தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்கேன். ஆமா புஷ்பா உள்ளார வா, வந்து உட்காரு. பூஸ்ட் ஹார்லிக்ஸ் போட்டு கொண்டு உனக்கு தெரியாது. ஆனா நான் வந்த உடனே எதுக்கு வந்திருக்கா ஏன் வந்திருக்கேன்னு கேள்வியா கேக்குற. ஏமா சரி மக ஊர்ல இருந்து வந்திருக்கா, ரெண்டு பஸ் கடந்து வரணும், கலப்பா வந்திருக்காளே வாமா உள்ளான்னு கூப்பிட மாட்டேங்கிற. அதுக்குன்னு இல்ல, ஆனா என் பொண்ணு புதுசா வந்திருக்காளேன்னு கேட்டேன். இப்ப வீட்டுக்கு வந்தாலும் மாப்பிள்ளைய கூட்டிட்டு தானே வருவ, இப்ப என்னடா புதுசா வீட்டுக்கு வந்திருக்கேன்னு கேட்டேன். அதுவும் இல்லாம வந்த உடனே கிளம்பிடுவ. இப்ப துணி மூட்டையெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்க. சரி, அதான் ரெண்டு மூணு நாளைக்கு இருந்துட்டு போவியேன்னு நினைச்சேன். என்னது ரெண்டு மூணு நாளைக்கா? அம்மா பேசுறது எல்லாத்தையும் பக்கத்துல பாக்குறாங்க. அம்மா வாமா உள்ளார போலாம். சரி உள்ளார வா. ஆ இப்ப சொல்லு. இனிமே நான் இங்கதான் இருக்க போறேன். அந்த வீட்டுக்கு நான் போவே மாட்டேன். ஐயா அத்தி என்னடி சொல்ற? என்ன இம்புடி பெரிய பாறாங்களை தலையில தூக்கி போடுற? ஆமா, என் கட்டின புருஷனும் சும்மா இல்லாம இருக்காத, உன் வீட்டுக்கு போ, உனக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்புறேன், எல்லாம் சைன் பண்ணி அனுப்பு, உனக்கு எனக்கு எந்த உரமும் கிடையாது, இனிமே எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்ட்டாருமா. என்னடி சொல்ற, உண்மையாவா? ஆமாமா, உன் பொண்ணு நான் அவன்கிட்ட போய் சொல்லுவேனா? மாப்பிள்ளையா அப்படிலாம் பேசுனாரு? ஆமாமா, அந்த மனுஷன் தான். ஏ நாளைக்கு நல்லா தானே பேசினாரு, மாதிரி வார்த்தையெல்லாம் எதுவும் எடுத்து சொல்லலையே. அந்த ஆள் நல்லா நடிக்கிறாரு. இருக்கிறப்ப ஒரு பேச்சு, நீ இல்லாதப்ப ஒரு பேச்சுன்னு தான் பேசுறாரு. அதுக்காக இந்த துணிமணிலாம் தூக்கிட்டு தனியா வரியாடி? உனக்கே நல்லா இருக்கா சொல்லு? உனக்கு கல்யாணம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நாளும் பரவாயில்ல, உனக்கே கல்யாணம் பண்ற வயசுல ஒரு பையன் இருக்கான். நான் விட்டுட்டு நீ எப்படி வீட்டுக்கு வந்த? அதுக்காக அவனே கூட்டிட்டு வர சொல்றியா? அவங்க அப்பனை விட்டு அவன் வரமாட்டான். இல்லாம அவன்கிட்ட நான் சொல்லவே இல்லைன்னா. என்னடி சொல்ற? குண்டு மேல குண்டு தூக்கி போடுற? பேரங்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம வந்துட்டியா? வீட்டுல வந்து எங்க அம்மா என்ன எதுவும் தேட மாட்டா உன்னைய? அதெல்லாம் யாரும் தேட மாட்டாங்கம்மா. அந்த ஆள்கிட்ட சொல்லிட்டு வந்தேல, அந்த ஆள் பாத்துக்குவாரு விடு. ஆமா, உன் பொண்ணு இம்புட்டு கஷ்டத்தோட வந்திருக்கேன், என்ன ஏதுன்னு என்னைய விசாரிக்காம பேரனே உன் மருமகனே தான் விசாரிக்கிற நீ. இல்ல எனக்கு சந்தேகமா இருக்கு. அதான் நீ வீட்டுக்கு வந்தோடனே சிரிச்ச கலையோட வந்த, ஆனா இப்ப அழுதுகிட்டு வந்திருக்கியே. எனக்கு என்னமோ நீ தான் சண்டை போட்டு வந்த மாதிரி தெரியுது. நம்ம பெத்த பொண்ணை நம்ப மாட்டேங்கிற, என்ற புருஷனை நம்பிட்டு இருக்க. ஆ?
இவ்வளவு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி சொல்லிட்டு இருக்கேனே, அது உன் கால்ல உரைக்கலையா? பொண்ணுக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுக்க போறாராம் இப்ப ஏன் பாத்துக்கோ. இல்ல இல்ல, மாப்பிள்ள அப்படி சொல்லியிருக்கவே மாட்டாரு. அப்படிப்பட்ட ஆளும் கிடையாது. வருஷமா நீ பண்ணாத டார்ச்சரா? எல்லாத்துக்கும் சரி சரின்னு போனவரு இப்ப என்ன காரியம் நடந்துச்சு உன்னை வீட்டை விட்டு துரத்தி விடணும்? இதெல்லாம் சரியே இல்ல. கொஸ்டின் மேல கொஸ்டினா கேக்குறானா நீ? அங்க என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு நேர்ல பார்த்ததான் உனக்கு தெரியும். பேசுறது எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்றேன், என்னைய நம்ப மாட்டேங்கிறியம்மா. என்னால முழுசா இதையும் நம்ப முடியல. நீ சொல்றது உண்மையா இல்ல அங்க நடந்தது வேறயா? எல்லாமே எனக்கு குழப்பமா இருக்கு. வா, தூரத்துல இருந்து வந்திருக்க, முத வந்து உட்காரு. நீ எடுத்துட்டு வரேன் குடி, அப்புறம் மத்ததெல்லாம் பேசிக்கலாம். எங்கம்மா அப்பா காணா? நேத்தே சொன்னேல, தேடி போயிருக்காரு. என்ன ஏதுன்னு தெரியல. மனசை திரும்பி வந்தாதான் தெரியும் என்ன வேலை ஏதுன்ட்டு. அப்பா ரொம்ப பாவம், வயசான காலத்துல வேலைக்கெல்லாம் தேடி போகணுமா? அப்புறம் என்ன பண்றது? பொழப்புக்கும் நல்லா ராக்கு ருசியா சாப்பிட்டு தானே ஆகணும். என்ன சொத்து காடு காசா இருக்கு? சொந்த வீடு மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது. அப்ப அவ்வளவுதான் சம்பாதிச்சு வச்சிருக்காரு, வாங்கி வச்சிருக்காரு, வேற எதுவும் இல்ல. இருக்கிறத வச்சு நாங்களும் பொழப்பேத்திக்கணும்ல. ஓ மாவ வந்துட்டேனம்மா, அப்புறம் என்ன உனக்கு கஷ்டம்? சரி வா வந்து உட்காரு வா. அழுகாத, அழுகே நிப்பாட்டு. இதுக்கு எடுத்தாலும் அழுதுகிட்டு மாதிரி இருக்க மாட்டேங்கிற நீ. பிரச்சனையா இருந்தாலும் கஷ்டமா இருந்தாலும் தைரியமா சமாளிக்கிறல, அதே மாதிரி நீ இருக்கணும் சரியா? என் வயிற்றுல பிறந்த நீ எதுக்கு எடுத்தாலும் இப்படி கோழையா அழுவலாமா? என்னால முடியலம்மா. இல்லைன்னா வந்து உட்கார, இல்லைன்னா படு, ஏதாவது ஒரு பண்ணு. இப்படி அழுகிறத நிப்பாட்டு சரியா? இல்லை நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன். ஆ சரிம்மா. காலைல சாப்பிட்டியா இல்லையா? இல்லம்மா, எதுவும் சாப்பிடல. பாதகத்தி, மணி என்ன வந்து நான் சாப்பிடாம வந்திருக்க? வீட்டுல சாப்பிட்டு வர வேண்டியதானே? இந்த சண்டையா இருந்தாலும் சாப்பாட்டுல குறை வைக்க கூடாதாம்மா, நல்லா சாப்பிடணும். சரிம்மா. சரி உட்கார, சாப்பாடு எடுத்துட்டு வரேன். உட்காரேம்மா. நீ சாப்பிட்டியாம்மா? நான் சாப்பிட்டுட்டேன். நான் சமையல ரெடி பண்ணிட்டேன். சரி படுக்கலாம் நினைக்கிறப்பதான் நீ பெல் அடிச்ச. உன்கிட்ட இன்னொரு விஷயம் சொல்லணும். என்னடி சொல்ற விஷயத்த பார்த்தா எனக்கு பக்கு பக்குங்குது மனசுல. ஒத்த பொண்ணு நீ இப்படி கஷ்டப்படுறத பார்த்துட்டு உனக்கு கஷ்டமா இருக்கா? அப்படியே நீ அழுவ மாட்டேங்கிற. எல்லாம் பேசிட்டு இருந்தா எனக்கு செம்ம கோவம் வரும் பாத்துக்கோ. முத உட்காரு. புருஷன் வீட்டுல இருந்து யாரும் வேணாம் எதுவும் வேணான்ட்டு வீராப்பா அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. என்ன ஒண்ணு அந்த ஆள் சொல்லாதான் அம்மாட்ட சொல்லியிருக்காங்கன்னு போய் சொல்லியிருக்கோம். அம்பிட்டு தான் நம்ம அம்மா நம்மளை நம்பும். இல்லைன்னா உன் புருஷன் வீடு தான் எல்லாமே, நீ அங்கதான் இருக்கணும்ட்டு இங்கேயே இருக்க வச்சிரும். ஏதோ பொய் சொல்றது நல்லதா போச்சு. அம்மா வர மாதிரி தெரியுது, எதுவும் பேசாத. அட இன்னும் நீ அழுக நிப்பாட்டலையா? எப்படிம்மா அழுகாம இருக்கிறது? வாழ்க்கையே வெறுத்து போன மாதிரி ஆயிடுச்சுமா. முத அந்த தண்ணியை குடிப்பாப்பா, அழாத. இது போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன். சாப்பிட்டு அதுக்கப்புறம் பொறுமையா பேசலாம். வர வழியில ஒரு சம்பவம் நடந்துருச்சுமா. என்னடியாச்சு? வீட்டுக்கு வந்தது புதிருக்கு மேல புதிரா சொல்லிட்டு இருக்க. பஸ் ஸ்டாண்ட்ல பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிருந்தா ரெண்டு காலி பசங்க செயினை பறிக்கலான்னு வந்துட்டாங்கம்மா. ஏண்டி நீ சொல்றதுக்கே எனக்கு ஆட்டு நின்று போன மாதிரி ஆச்சு. ஆமாம்மா, எப்படியோ தப்பிச்சுக்கிட்டேன் நானு. அப்பா இப்போதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. உனக்கு ஏண்டி இதை தேவையில்லாத வேலை? அப்படி பஸ்ல வரணுமாக்குங்கிறேன். உன் புருஷன்காரன் என்ன பண்ண, வந்து வீட்டுல விட்டுட்டு போக சொல்ல வேண்டியதானே? படுத்து தனியா வரவும் தான் அவங்களை இப்பெல்லாம் பண்றாங்க. நல்லபடியா உதாரா இருந்துட்டனால செயின்லாம் காப்பாத்த முடிஞ்சிச்சு. இல்லைன்னா அவ்வளவுதான். உனக்கு தெரியுதுல அங்கங்க செயின்லாம் காணா போகுதுன்னு. நீ தனியா வரும் தெரியுது, போய் மஞ்சள் கயித்தை மாத்திக்க வேண்டியதானே? நீ உனக்கு தெரியாதாக்கும்? குடியிருக்கிற சைடு நிறைய திருட்டு போயிருக்கு. ஆமாமா, அப்ப உனக்கே அக்கறை இல்ல, பாட்டுக்கு அசால்ட்டா நகையை போட்டு வந்திருக்க. நான் எப்படியோ ஏமாத்தி வந்துட்டேமா, அது வரைக்கும் சந்தோஷம். உன் புருஷன் சும்மா வெத்து வேஸ்ட்.
சொத்தன்னு பேசுறதெல்லாம் இருக்காரு, மத்தபடி எதுவும் கிடையாது. அவரை பாவம் திட்டாதம்மா. ஆமா திட்டாதம்மா திட்டாத, வேற காரியங்களா பண்ணிக்கிட்டு திட்டாம இருக்க முடியுமாக்குங்கிறேன். சரி இரு, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன். பாவம் பசியில வந்திருப்ப, எடுத்துட்டு வரேன் இரு. என்னம்மா செஞ்சிருக்க? இட்லி தான், வேற என்ன? அது இட்லியா? அப்புறம் என்ன பொங்கலா இருக்கீங்க? இட்லி தான் அன்னைக்கு. வயிற்றுக்கு போனா நல்லா சாப்பிடு, அது வேணும் இது வேணும்னா கேட்காத. சரிம்மா போய் எடுத்துட்டு வா, பசிக்குது எனக்கு. அவ என் புள்ள பசிக்குதுங்கிறா. வீட்டுல இருந்து சோறு போட்டு அனுப்பிட்டு இங்க வந்து விட்டுட்டு போவான மனுஷன். சரி எப்படியோ கேட்டேன் எனக்கு நானு இருக்கான் பாரு பாவி பையன். இப்படி ஒரு மருமையை வச்சிருக்கான். ஹம் வரேன் இரு. எது எப்படியோ நான் சொல்றது அப்படியே முழுசா நம்பிருச்சு அம்மா. இது வரைக்கும் சந்தோஷம் தான். இப்படியே சொல்லியாவது நாளை கடத்தி இங்கேயே இருந்தலால. ம் சாப்பாடு எடுத்துட்டு வர மாதிரி தெரியுது, அமைதியாரு. இட்லி சாப்பிடு. அம்மா மூணு இட்லி தான் வச்சிருக்க, இருக்கிறதே அவ்வளவுதான். சாப்பிடும் போத இது புள்ள பசிக்குதுன்னு கேட்டேன்னு கொண்டு வந்தா நிறைய இட்லி சாப்பிடுற மாதிரி கேக்குற. முத இதை சாப்பிடு, வேணும்னா பழைய சோறு இருக்கு எடுத்துட்டு வரேன். என்னது பழைய சோறா? ஆமா, இங்க இருக்கிற நிலைமை இப்படிதான் இருக்கு. அப்ப என்ன என்னத்த சம்பாதிக்கிறாரு? அதை வேலை தேடி போயிருக்காரு, என்ன கிடைக்குது ஏது கிடைக்குதுன்னு தெரியல. இருக்கிறத வச்சு நாங்களே ஓட்டிட்டு இருக்கோம். இப்ப நீ வேற வந்துட்டீல, ருசிக்கு உப்பு சப்பு இல்லாம நாங்க சாப்பிட்டுக்குவோம். ஆனா உனக்கு அப்படி இல்லல, சின்ன வயசு, ஏதோ உப்பு சப்பு இல்லாம கேப்பியாக்கும், அதான் ருசியா கேட்க தோணும். இந்த இருக்கிறத சாப்பிடும் போத சரி குடு, ஏதோ பசிக்கு ருசி அறியாது, சாப்பிட வேண்டியதா இதையும். சரி சாப்பிட்டுட்டு நான் உள்ளார போயிட்டு வந்துறேன். எங்கம்மா போற? உட்காருமா இங்க. எங்க தனியா தான் சாப்பிடுவேன். இப்ப என்னை விட்டுட்டு போறியேம்மா? சாப்பிடு, எனக்கு உள்ளார வேலை இருக்கு. ஏமா எனக்கு அம்புட்டு பாத்திரம் கிடக்கு, போய் விளக்கணும்ல. ஓஹோ பாத்திரம் விளக்கணுமா? சரி அப்ப நீ விளக்கிறியா? அது நான் விளக்கணுமா? சரி அம்மா வீட்டுல எந்த வேலை செய்யாம சரி நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா ஏன் எனக்கு வேலை வைக்கிறியா நீ? சரி இப்போதைக்கு வேணாம், நீ நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடு, நானே போய் விளக்கிக்கிறேன். ம் சரிம்மா. எங்க தாத்தா சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டேன். நீனா மண்ணு கடையோட வந்திருக்க?
அப்புறம் மயிலெல்லாம் வேலை பார்த்துட்டு வந்தா மண்ணு ஒட்டாதாக்கும்.
கொஞ்சம் தேவையில்லாத வேலை, யாரும் நீ அங்க போக சொல்றா?
இப்ப என்ன எதுக்கு இப்படி பேசுறீங்க? அம்மா வயிற்று சாப்பாடுக்கு நம்மளும் பாடு பண்ணல, யார்கிட்ட போய் கேட்கறதுக்கு என்ன அவசியம் இருக்கு?
நமக்கு ரெண்டு மாமே இருக்கான், ரெண்டு பேரும் செய்ய மாட்டாங்களா? நீ போய் வயசான காலத்துல போய் வயல் வெளியே நெல் நடலாம்.
உங்களுக்கு என்ன எனக்கு பிடிச்சிருக்கு, நான் போய் சேரேன் விடுங்க.
என்னமோ பண்ணு. சரி உள்ளார முருங்கா சாம்பாருக்கு எடுத்துட்டு போய் சாப்பிடு போ.
இது முருங்கா சாம்பாரா? பக்கத்துல வந்து கொடுத்தாங்களா?
நம்ம அவளும் அவளும் வீட்டுக்கு வந்தாங்க. அப்படியே முருங்கா சாம்பார் காய்கறி எல்லாம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அங்க தோட்டத்துல பாக்குறேன்னாங்க.
ம் வந்தாங்க.
என்ன சொன்னாங்க?
சொல்லுவாங்க அவங்க மவளுக்கு நிச்சயமா அதுக்காக சொல்லிட்டு போவதுக்காக வந்திருக்காங்க.
ஆ சரி நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாம்.
நான்லாம் வரலப்பா, நீங்க வேணா போய்க்கோங்க.
நம்ம வீட்டு விசேஷம், அவன் நேர்ல வந்து சொல்லியிருக்கான் வேற. சொல்லாம இருந்தாலும் நம்ம தான் போகணும். பெரியவங்க நம்ம ரெண்டு பேரும் முன்னாடி நின்னு என்ன இது நம்ம தான் கவனிக்கணும். அவனே இப்பதான் முதல் ஃபங்க்ஷன் பண்றான், நம்ம தான் கூட எல்லாத்துக்கும் இருக்கணும். இப்ப என்னன்னா வரலங்கிற
அவங்க முன்னாடியே சொல்லிட்டேன் வரலன்ட்டு.
ஏன்?
ஏன்னு எதற்குன்னு கேள்வியா கேட்காதீங்க. ஆனா வாட்டி சொல்றது நானா? நம்ம வீட்டு புள்ளையே கிடையாது, ஃபங்க்ஷனுக்கு நம்ம போகணுமாக்கும். என்ன நீங்க போயிட்டு வாங்க, நான் சொல்லிட்டேன் வரமாட்டேன், உங்க அப்பா மட்டும் தான் வருவாருன்ட்டு.
நான் என்னைக்குதான் திருந்த போறியோ தெரியல. அப்பவே சொல்லிட்டேன், நம்ம வீட்டுக்கு வந்த பிள்ளை நம்ம பிள்ளையாயிருச்சு, ஏன் இப்படி பாகுபாடு பாக்குற? எதுவா இருந்தாலும் நம்ம தானே முன்ன நடத்தணும் விசேஷத்தை. விசேஷத்துக்கு வரலைன்னா நல்லாவா இருக்கும்? வரவங்க போறவங்களா ஒன்னே தானே கேட்பாங்க, எங்க அப்பைய காணா நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்கன்னு.
அப்பாய்க்கு உடம்பு சரியில்ல, காய்ச்சல்னு சொல்லிடுங்க.
அது காய்ச்சல்னு போய் சொல்லணுமா நானு?
எனக்கு அங்க வர பிடிக்கல, திரும்பவும் வா வா நீங்க அப்புறம் உங்களையும் போக விடாம பண்ணிடுவேன் பாத்துக்கோங்க.
இதுவும் எல்லாரும் எடுத்து சொல்லியாச்சு, அப்புறம் உன் இஷ்டம் என்னமோ பண்ணு.
மாமனும் இதே தான் சொன்னேன், உன் இஷ்டமா என்னமோ பண்ணுன்ட்டு. என் இஷ்டப்படி தான் இருப்பேன் சரிங்களா? யார் எது சொன்னாலும் எதுவுமே நான் கேட்க மாட்டேன். ஆமா.
அப்புறம் முருங்கா சாம்பார்லாம் இருக்கு, அதையாவது போய் சாப்பிடு.
தேவையே இல்லை, அவசியமே இல்லை எனக்கு. நான் தான் காலையில குழம்பு வச்சுட்டு போயிட்டேல, அப்புறத்துக்கு நான் அதை சாப்பிடணும் போய். எனக்கு வேண்டாம்ப்பா, நான் வச்ச குழம்பே எனக்கு போதும்.
இதெல்லாம் ரொம்ப ஓவர் லட்சுமி. முப்பது வருஷமா மருமக கூட கூட இருந்திருக்கும். இப்ப பாதி பேத்தினால மருமகள் எல்லாம் ஆகாம போயிட்டாங்களா? நான் கொடுத்த சாப்பாடு வேண்டாமா போயிடுச்சா?
நீங்க வேணா சாப்பிடுங்க, எனக்கு வேண்டாம், அவ்வளவுதான்.
சொல்றத சொல்லியாச்சு, அதுக்கப்புறம் உன் இஷ்டம், இதையோ சாப்பிடு போ.
ம் சரி.
ஒருத்தவங்க செய்யறது நல்லதை மறந்துட்டு இந்த லட்சுமி ஏன் தான் அப்படி பண்றாளோ தெரியல, ஓவரா தான் பண்றா. பாப்பா எப்பதான் திருந்த போறாளோ தெரியல. நீ வந்தா வா, வராட்டி போ. ஆனா நான் என் பேத்தி நிச்சயத்துக்கு நான் கண்டிப்பா போய் தான் ஆவேன். மாமன் கிட்ட எடுத்து சொல்லலாமா வேண்டாமா? என்ன சொல்றது? எங்கப்பா அம்மா காணா? வீட்டு சாவி ஓன்ட்ட கொடுத்துட்டு எங்க போயிருச்சு? இதுவா? எங்கப்பா சொல்லு. உங்க அம்மா இந்த வீட்டை விட்டே போயிட்டா. என்னப்பா சொல்றீங்க? இல்ல காலேஜ் போறப்ப பார்த்தே அம்மா தூங்கிட்டு இருந்துச்சு, ஆனா ஊருக்கு போயிடுச்சுங்கிறீங்க. ஏன் என்ன பாச்சு? இது அம்மா கூட சண்டை போட்டீங்களா? நான் ஏன்டா உங்க அம்மா கூட சண்டை போடணும்? என்கிட்ட சண்டை போட்டா பத்தாதா? அப்புறம் என்னாச்சுப்பா? அதை ஏன்டா கேக்குற? அதுக்கு ஒன்பது மணிக்கு தூங்கி எந்திரிச்சா. தூங்கி எந்திரிச்சோன்னே நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், இங்க இருக்க மாட்டேன், வீட்டுக்கே நான் வர மாட்டேன்னு கிளம்பிட்டா. என்னப்பா சொல்ற? உண்மையாவா? அப்புறம் என்ன பொய்யா சொல்றேன் நானு? அம்மா இப்படிதான் பண்ணா. நானும் எம்பது தூரம் விலைக்கு சொன்னேன், வேணாண்டி போகாதடின்ட்டு. கேட்டாளா என் பேச்ச? பேச்சு யாரும் மதிக்க மாட்டேங்கிறீங்க, கேட்க மாட்டேங்கிறீங்க. அம்மா அப்பாவும் என்கிட்ட சரியா பேச மாட்டேங்கிறாங்க. உங்களுக்காக நேத்துக்கு படிச்சு கொட்டி வேலையெல்லாம் பார்த்து இந்த வீட்டுல இருக்கணும், உங்க அம்மா கூடயே போயிடுறேன்னு கிளம்பிட்டா. அச்சோ, அம்மா திரும்பி வராதா? அம்மா வெயிலா விட்டுட்டு போயிருக்கா வரமாட்டேன்னு. ஒரு நாலஞ்சு நாள் துணி பை தூக்கிட்டு ஓடி வந்துருவா பாரு. என்னப்பா சொல்றீங்க? அவளெல்லாம் சும்மா இருக்க முடியாதுடா. ஐ நம்ம நம்ம ஏதாவது பேசிட்டே இருக்கோம், அது கோவப்பட்டு ஏதாவது பேசுவா. ஆனா அவங்க அம்மா அப்பாட்ட போய் கோவப்பட்டு பேச முடியுமா? நான் இங்க இருக்கேன் ஒரு இழுச்ச வாய், என்கிட்ட தான் பேச முடியும். அதுவும் இல்லாம வாய் குடிசையில அவங்க அம்மா சமைச்சு போட மாட்டாங்க. அம்மாச்சி வீட்லயே ரொம்ப கஷ்டம், எல்லாம் வக்கனையா திம்பா அவங்க அம்மா. அதே மாதிரி அங்கேயும் சாப்பிட முடியுமா? முடியாதுல்ல. அதனால அம்மா இங்கதான் வந்தா அவனு பாரு. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குப்பா. இது ரொம்ப வீராப்பு பிடிச்சாலு. நான் சொன்னதை செஞ்சோம் அப்படியே நல்லா இருக்காதுடா அவங்க அம்மா. நாலு நாள் துணி மூட்டை தூக்கிட்டு வரலனா என்னன்னு என்கிட்ட கேளு. அது வரைக்கும் என்ன ஏதுன்னு உங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணி பேசாத. அது எப்படிப்பா பேசாம இருக்க முடியும்? அம்மா எதுவும் நினைச்சுக்காது. அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டாடா. போறப்ப என்கிட்ட சொல்லிட்டு தான் போனா, என் பிள்ளை நல்லா பாத்துக்கோ அப்படின்ட்டு. அதனால எதுவும் கோச்சுக்கவும் மாட்டா, எதுவும் சொல்ல மாட்டா. நான் அப்புறம் பேசிக்கலாம். ம் சரிப்பா. மதியம் லஞ்சுப்பா ஹோட்டல்ல வாங்கிக்க வேண்டியதான். அது எத்தனை நாளைக்கு ஹோட்டல்ல சாப்பிடுறது? இப்போ உனக்கு தெரிஞ்சது ஏதாவது சமைச்சு வை. எனக்கு என்னப்பா தெரியும், சுடுதண்ணி கூட வைக்க தெரியாது. எனக்கு மட்டும் என்னடா தெரியும்? இதோ உனக்கு அரசல் புடசலாம் எது தெரியுமோ அதை சமைச்சு வை. கடையில வாங்கி சாப்பிட்டோம்னா வயிற்றுக்கு சேராது. அதெல்லாம் ஒண்ணு இல்லடா. அப்பா காசு தரேன், நல்ல கடையா பார்த்து வாங்கிட்டு வா. சரி கொடு. ஏதோ அன்னைக்கு வீட்டுல வாங்கி சாப்பிட்டது போர் அடிச்சிருச்சு. சரி அப்படியே கடையிலயாவது வாங்கி சாப்பிடுவோம். சரி அப்படியே எனக்கு ஒரு சாப்பாடு வாங்கிக்கோ. உனக்கு எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ வாங்கிக்கிறேன்ப்பா. போயிட்டு கடையில என்ன வேணுமோ ஏது வேணுமோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வா. ஆ சரிப்பா.